பொங்கல் வந்து குழகுழப்பாக இல்லாமல் இருக்கிறதுக்கும், தொர தொரன்னு போகாமல் இருக்கிறதுக்கும், அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கும் ரெண்டு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். ஒன்று நம்ம வைக்கக்கூடிய மெஷர்மெண்ட்டு, இன்னொன்று இந்த பொங்கல் செய்யக்குள்ளே என்னன்னு நான் சொல்கிறேன், இந்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன். நான் இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும், சூப்பராக வந்து பொங்கல் வந்து செய்ய முடியும். நான் 1.5 டம்ளர் வந்து அரிசிக்கு வந்து 1 டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். மொத்தத்துக்கு 2.5 டம்ளர் வந்துட்டு நமக்கு வருது. இந்த 2.5 டம்ளருக்கு வந்து 3 மடங்கு நம்ம வந்து தண்ணி வச்சுக்கணும். அதாவது 7.5 டம்ளர் வந்து தண்ணி வச்சுக்கணும். இப்போ இந்த பாசிப்பருப்பை வந்து நம்ம வறுத்துக்கலாம். இந்த பாசிப்பருப்போட அளவு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் உங்களுக்கு முன்ன பின்ன இருக்கலாம். இதோட அளவு கூடுதலாக குறைச்சலாக போகிறதுனால பொங்கல் வந்து உங்களுக்கு எந்த விதத்துலையும் டேஸ்ட்டு மாறாது. அதாவது நீங்கள் 1 டம்ளர் அரிசிக்கு வந்து அரை டம்ளர்லேருந்து 1 டம்ளர் வரைக்கும் பாசிப்பருப்பு எவ்வளோ வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். சரிக்கு சமமாகவும் எடுத்துக்கலாம். இல்லை அரை டம்ளருக்கு மேலே 1 டம்ளர் வரைக்கும் நீங்கள் எவ்வளோ வேணாலும் நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற பாசிப்பருப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். டேஸ்ட்டெல்லாம் ஒன்றும் மாறாது. பட் அரிசியையும் பாசிப்பருப்பையும் மட்டும் அளந்துக்கோங்க. எவ்வளோ நீங்கள் சேர்க்குறீங்கிற மட்டும் அளந்துக்கோங்க. அதுலேருந்து 3 மடங்கு வந்து நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இப்போ நல்லா வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். எடுத்திருக்கேன் அந்த 1.5 டம்ளர் இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து நான் வறுத்த பாசிப்பருப்பை வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்த பாசிப்பருப்பை சேர்த்துக்கிறேன். பாசிப்பருப்பை சேர்க்கக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா வாஷ் பண்ணுறாங்க, வாஷ் பண்ணக்கூடாது. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. இதுதான் ரெண்டாவது விஷயம். என்னென்னாக்கா எண்ணெய் விட்டோம்னாக்கா அடி பிடிக்காது உங்களுக்கு. சரியான அளவு தண்ணியோட நம்ம 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டோம்னாக்கா உங்களுக்கு அடி பிடிக்காது. ஒரு சின்ன துண்டு வந்து பெருங்காயம் சேர்த்துக்கோங்க, கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் இப்போ வந்து 7.5 டம்ளர் வந்து தண்ணி மெஷர் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் இதில் சேர்த்துருக்கேன். தூள் பெருங்காயத்தோட கட்டி பெருங்காயம் வந்து சேர்த்து செய்யுங்க, அது சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு கலக்க கலக்கிங்க. கலக்கிட்டு ஒரு 6 விசில் வந்து இதை வச்சு எடுத்துக்கோங்க. 5லேருந்து 6 விசில் உங்களுடைய அரிசிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா இதை நம்ம குழைவாக செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். தண்ணி நீங்கள் கரெக்டாக வச்சிங்க அப்படின்னாக்கா உங்கள் என்ன நீங்கள் அரிசி யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் விசில் வச்சா போதும். இதுக்கு நான் ஒரு தேங்காய் சட்னி வந்து ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து தேங்காய் திருவி வச்சுக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக தேங்காய் சட்னி வச்சிங்கன்னா இஞ்சி வந்து சேர்த்துக்கோங்க. எந்த சட்னி வச்சாலும் ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. நம்ம தண்ணி அதில் இருக்கக்கூடிய கொழுப்பை வந்து ஈஸியாக வந்து செரிமானம் பண்ணிடும். ஒரு 4-5 பல் வந்து பூண்டு வச்சுக்கோங்க. ஒரு 5-6 வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது டேஸ்ட்டுக்கு மட்டும் கிடையாதுங்க, நம்ம வந்து ஹார்ட்டை வந்து பிளாக் வராமல் பார்த்துக்குவோம் இந்த சின்ன வெங்காயமும் பூண்டும். அதனால் கண்டிப்பாக இதை சேர்த்துக்கோங்க. இதை நான் தாளிக்க போகிறது கிடையாது. இந்த சட்னி வந்து பச்சையாக அரைச்சி சாப்பிட்டா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இது பிடிக்கல அப்படின்னு சொன்னாக்கா கண்டிப்பாக வந்துட்டு ஒரு வதக்க வதக்கிட்டு நீங்கள் தாளிச்சுக்கோங்க. நான் ஆனால் அந்த சட்னி வந்து தாளிக்கலை, பச்சையாக தான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பொங்கலுக்கு இது வந்து சூப்பராக இருக்கும். நான் 6 விசில் விட்டேங்க. இதோட அரிசி வந்து ஜீரக சம்பா அரிசி, அதான் 6 விசில் நான் விட்டுருக்கேன். இங்கே பாருங்கள், கொஞ்சம் கூட அடி பிடிக்காம நல்ல குழைவாக இந்த அரிசி வந்து அரிசி கூட நல்ல அரிசி பாசிப்பருப்போட மிங்கிளாகி எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பொங்கல் வந்துட்டு குக்கர்லேருந்து எடுத்ததுக்கப்புறம் நல்லா சூட்டோட சூடாக வந்து நல்லா ஒரு கிளற கிளற விட்டிங்கனாக்கா நல்லா மசிஞ்சு வந்துடும். இப்போ நம்ம சேர்த்துருக்க அந்த தண்ணி எவ்வளோ ஆப்டாக கரெக்டாக இருக்குது பாருங்கள். இதுதான் மெஷர்மெண்ட்டு. இப்படி நீங்கள் இந்த மெஷர்மெண்ட்டோட இந்த அளவோட நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த பொங்கல் எந்த விதத்துலையும் சொதப்பாது, சூப்பராக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா, இந்த பொங்கலை வந்து ஆற வச்சுட்டு தான் தாளிப்பு சேர்க்கணும். சூட்டோடு நீங்கள் தாளிச்சிங்கன்னாக்கா நீங்கள் எவ்வளோ எண்ணெய் சேர்த்தாலும் அந்த பொங்கல் இழுத்துக்கும், எவ்வளோ நெய் சேர்த்தாலும் அந்த பொங்கல் வந்து இழுத்துக்கும். அதனால நான் இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஆற விட்டுட்டேன் நான். இப்போ பாருங்கள், இந்த நான் செஞ்சுருக்க இந்த மெஷர்மெண்ட்டுக்கு ஒரு 100 ml ஆவது எண்ணெய் சேர்க்கணும், 100 ml ஆவது வந்து நெய் சேர்க்கணும். ஆனால் ஒரு குழிக்கரண்டியில் வந்து ஒரு 3/4 கரண்டி தான் எண்ணெய் சேர்த்துருக்கேன், 3/4 கரண்டி தான் வந்து நெய் சேர்த்துருக்கேன். இதில் சேர்க்கக்கூடிய மிளகை வந்து தட்டி போட்டுக்கோங்க, இல்லைனாக்கா அதை பொறுக்கி வச்சுருங்க. என்னத்துக்கு நம்ம மிளகு சேர்க்குறோன்ற பர்பஸே இல்லாமல் போயிடும். அதனால் மிளகை மட்டும் தட்டி போட்டுருங்க, அதுங்களால் எடுக்க முடியாது. அப்புறம் ரெண்டு வந்து பச்சை மிளகா பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேன். நல்ல ஒரு பெரிய துண்டு இஞ்சி வந்து நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன். ஏன்னா இதில் நெய் வந்து அதிகமாக சேர்க்குறோம், எண்ணெய் அதிகமாக சேர்க்குறோம், இதுவே கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருந்தாலும் இது கூட சேர்க்கலனாக்கா அந்த பொங்கல் பொங்கலாகவே இருக்காது. அதனால் நம்ம இதை சேர்த்துருக்கோம். இப்போ நீங்கள் ஆற வச்சுட்டு நல்லா வந்து இதை கலந்து விட்டீங்க அப்படின்னா அந்த பாத்திரத்தில் இங்கே பாருங்கள், ஊற்றின பாத்திரத்தில் ஒட்டிக்கிட்டு இருந்த எண்ணெயிலேயே வந்து இந்த பொங்கல் வந்து ஒட்டாமல் எப்படி வந்திருக்கு பாருங்க. இந்த குழகுழப்பு இல்லாமல் எவ்வளோ சூப்பராக நம்ம செஞ்சாச்சு. ஒரு சின்ன சொதப்பல் இல்லாமல் அட்டகாசமாக பொங்கல் வந்துருச்சு இல்லையா? ஸோ இந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் பேச்சுலர்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஹோம்மேக்கராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து இந்த மெஷர்மெண்ட்டில் வந்து அட்லீஸ்ட் பொங்கலில் நல்லா செய்கிறவங்கெல்லாம் இருக்காங்க. இந்த வீடியோ அவங்களுக்காக இல்லை, இந்த மாதிரி பொங்கல் கொஞ்சம் சொதப்பும், அதுக்காக இந்த வீடியோ. ஸோ இந்த மாதிரி இந்த மெத்தடில் வந்துட்டு நீங்கள் பொங்கல் செஞ்சு பாருங்கள். நான் ஷோவுக்காக இது எதுவுமே நான் செய்யலை, உங்கள் கண்ணு முன்னாடி தான் நான் செஞ்சு காட்டியிருக்கேன். எவ்வளோ அருமையாக சூப்பராக இங்கே பாருங்கள். அதை நம்ம அந்த கிளறக்குள்ளேயே உங்களுக்கு நல்லா தெரியுது பாருங்கள். நான் நிறைய நெய்யை விட்டு முந்திரி பருப்பை நிறைய போட்டு எந்த ஷோவும் நான் இதுக்கு பண்ணலை. கரெக்டாக எப்படி மெஷர்மெண்ட்டு எடுத்துக்கணும், எப்படி வந்து ப்ராப்பராக இந்த பொங்கல் செய்யணும், எவ்வளோ டேஸ்டியாக செய்யணுங்கிறத உங்களுக்கு வந்து ப்ராப்பராக நான் செஞ்சு காட்டியிருக்கேன். இதே மாதிரி நீங்கள் வந்து பொங்கலும் நான் சொன்ன இந்த மெத்தடில் தேங்காய் சட்னி வச்சு பாருங்கள். உங்களுக்கு வேணும்னாக்கா நீங்கள் பொட்டுக்கடலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ மறக்காமல் இந்த மாதிரி பொங்கல் நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்டியாக இருக்கும். மறக்காமல் எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த பொங்கல் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க. Thank you.